அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடு தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆடி எட்டு வியாழக்கிழமை, ஆங்கில வருடம் July இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று சமநோக்குவால் அதே போல் ஆடி அமாவாசை இன்று கடைபிடிக்கப்படுகிறது. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு பதினொன்று வரை புனர்பூசம், பின்பு பூசம். திதி இன்று அதிகாலை மூணு அஞ்சு வரை சதுர்த்தி, பின்பு அமாவாசை. யோகம் வந்து அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா கேட்டை மூலம். ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிகம் தனுசு. ச சந்திராஷ்டமம் பொறுத்த மட்டும் ராசி ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், தனுசு ராசி தனுசு லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகன செல்லக்குள்ளே மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. வண்டி எடுக்கக்குள்ளே அனைத்தும் சரியாக தான் பார்க்கணும். முக்கியமாக பிரேக் பிடிதான் பார்த்துட்டு வண்டியை எடுக்கணும். அதே போல் தொலைதூர பயணங்கள் மேற்கொள்கிறவங்க, தொலைதூர அலுவலகத்துக்கு செல்கிறவங்க வீட்டிலேருந்து கிளம்பக்குள்ள அனைத்து உடைமைகளையும் சரியாக எடுத்துக்கொண்டீங்கன்னா இன்னும் பார்த்துக்கின்னு அதுக்கப்புறமா கிளம்புங்க. ஏன்னா சந்திராசன் தடங்கள், மன உளைச்சல், விபத்து, மன சோர்வு, உடல் சோர்வு இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடியது. அதனால் சந்திராசன் இருக்கிறவங்க உங்களை கருத்தில் கொண்டு தற்காத்து கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பதினஞ்சு ஒன்று பதினஞ்சு, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் சாந்தி முகூர்த்தம் அமைத்தால் சிறப்பு. குழந்தை பாக்கி இல்லாதவங்க பயன்படுத்தினாலும் சிறப்பு. வேலை இல்லாதவங்க எந்த நல்ல காரியமும் இதை பயன்படுத்தலாம், கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் இன்று ஆடி அமாவாசை கொண்டாடப்படுவதால் நீங்கள் படையல் போடணுன்னா இன்று மதியம் பன்னெண்டே காலிலேருந்து ஒன்று ஒன்றே கால் மட்டும் நீங்கள் படையல் போடலாம். அது நல்ல அற்புதமான டைமு, அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ராகு காலம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு, யமகண்டம் ஆறு டு ஏழு முப்பது, குளிகை ஒம்பது டு பத்து முப்பது. இன்று சூளை வந்து தெற்கு. கோயிலுக்கு சென்றால் தெற்கு சைடு பார்த்தா விளக்கு ஏற்றணும், கற்பூர ஆமாம் கற்பூரம் ஏற்றணும். அதே போல் குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. நீங்கள் கருத்து கொண்டு பயன்படுங்க.